தமிழக வெற்றி கழகம் சார்பா முதல் கட்டமான கல்வி விருது வழங்கும் விழா சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க மாணவர்களை வச்சு நடத்துறதுனால கட்சி சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லிட்டாரு. அதாவது நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துல கட்சியோட கொடிகள் இருக்கக்கூடாது, கட்சி நிர்வாகிகள் பேனர்கள் வைக்கக்கூடாது, முக்கியமா கட்சியோட பாடல் கூட அங்க போடல. அந்த அளவுக்கு ரொம்பவே கட்டுப்பாட்டோட தளபதி நடத்தியிருக்காரு. மாணவர்களுக்கான இந்த நிகழ்ச்சி ஒரு கட்சி நிகழ்ச்சியா மாறிடக்கூடாது அப்படிங்கறதுல தளபதி ரொம்பவே கவனமா இருக்காரு. அதே மாதிரி தளபதியோட ஸ்பீச்லயும் பெரிய அளவுல அரசியல் இல்ல. ஆனா இன்டைரக்டா மாணவர்களுக்கு புரியக்கூடிய வகையில அரசியல் பத்தி சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. அதுல முக்கியமா வரக்கூடிய தேர்தல்ல எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அதாவது ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில நான் சொல்லியிருந்தேன். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல, அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. ஆனா அடுத்த வருஷம் வரப்போற தேர்தலுக்கு எதிர்க்கட்சிகள் பணத்தை வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அந்த பணம் எல்லாமே மக்களாகிய உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணம் தான். சோ அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தளபதி பேசியிருந்தாரு. பட் தளபதி சொல்றது எனக்கு கொஞ்சம் புரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா எதிர்க்கட்சிகள் வண்டி வண்டியா பணத்தை கொண்டாந்து கொட்ட போறாங்க, அது எல்லாமே உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணம் தான். சோ அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல வராரா, இல்ல ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்ல வராரா அப்படிங்கிறது புரியல. சோ தளபதி எந்த அர்த்தத்துல அப்படி சொன்னாரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பா, தளபதி இன்னைக்கு நிகழ்ச்சியில கொஞ்ச நேரம் தான் பேசினாரு. ஆனா அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள நிறைய விஷயங்களை இன்டைரக்டா சொல்லிட்டு போயிட்டாரு. முக்கியமா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சம்பந்தமாவும் தளபதி இன்டைரக்டா பேசிட்டு போயிட்டாரு. சோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அதை பத்தி நம்ம டீடைலா பேசலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.